ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு மின்சாரம் வழங்கக்கூடிய வரம்பற்ற எரிசக்தி மூலத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க சீனா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீனாவில் பத்து லட்சம் டன் தோரியம் இருப்பது கண்டறியப்பட்டதால் அந்நாட்டின் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு மின்சாரம் வழங்கக்கூடிய வரம்பற்ற எரிசக்தி மூலத்தை சீனா கண்டுபிடிச்சிருக்கதாக பெய்ஜிங்கில் உள்ள புவியியலாளர்கள் சொல்கிறாங்க. சீனாவின் வடக்கு பகுதியில் உள்ள தன்னாட்சி பெற்ற மாகாணம் உள் மங்கோலியோ ஆகும். இங்குள்ள பையூன் ஓபா பகுதியில் அரிய வகை தாதுக்கள் இருப்பதாகவும் இந்த பகுதியில் ஐந்து பெரிய சுரங்கங்கள் உள்ளதாகவும் இவற்றிலிருந்து இரும்பு உட்பட நூற்றி எழுபத்தி ஐந்து வகையான தாதுக்கள் வெட்டி எடுக்கப்படுகிறதாம். இந்நிலையில் இப்பகுதியில் தோரியம் இருப்பு கண்டுபிடிப்பதற்காக சோதனைகள் பல ஆண்டுகளாக சீன விஞ்ஞானிகள் நடத்தியிருக்கிறாங்க. தற்போது சோதனையை நிறைவுற்று சீன அரசின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் பையூன் ஓபா பகுதியில் சுமார் பத்து லட்சம் டன் தோரியம் இருப்பதாக கணக்கிடப்பட்டிருப்பதாக சொல்றாங்க. இதன் மூலம் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் என்றும் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அணுமின் உற்பத்தியில் யுரேனியம், புளூட்டோனியம் தாதுக்களுக்கு அடுத்ததாக தோரியம் தாது இருப்பதாக விஞ்ஞானிகள் சொல்றாங்க. தோரியத்தை பயன்படுத்தினால் சுற்றுச்சூழலுக்கு பெரிதளவில் பாதிப்பு ஏற்படாதாம், மின்சார செலவும் குறையுமாம். இதனை பயன்படுத்தி உருகிய உப்பு உலை எனப்படும் ஒரு வகை அணுமின் நிலையத்தை உருவாக்க முடியும் என்றும் இதன் மூலம் மிகப்பெரிய அளவிலான ஆற்றலை வழங்க முடியும் என்றும் அடையாளப்படுத்துகிறாங்க. தற்போது அணுமின் சக்தி தொழில்நுட்பத்தில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா இடையே போட்டி நிலவி வருகிறது. தற்போது சீனாவில் தோரியம் கண்டுபிடிப்பதால் நாட்டுக்கு இன்னும் பலவிதமாக பலமாக இருக்கும் என்றும் சொல்லி அடையாளப்படுத்துகிறாங்க. சீனாவில் உள்ள கோபி பாலைவனம் பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் தோரியம் அணுமின் நிலையம் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டில் செயல்பாட்டுக்கு வரும் என்றும் அடையாளப்படுத்துகிறாங்க. ஓகே யோஸ், நாங்கள் அடுத்த ஒரு அழகான வீடியோ சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.